தமிழ்ல வந்துட்டு தீண்டார்ன்ற ஒரு வார்த்தை இருக்குன்னா, இப்ப ஐயா இருக்கிறாரு, இப்ப ஐயா வந்து நான் தொடுறேன்னா இல்லைங்கிறத பொறுத்தது. இப்ப தீண்டார்னா நான் வந்து ஐயாவை தொடலைன்னு அர்த்தம், தீண்டுவார்னா நான் ஐயாவை தொடுறேன்னு அர்த்தம். அப்ப வந்துட்டு மருத்துவர்கள்ல ரெண்டு வகை இருந்தாங்க, தீண்டுவார் தீண்டார்ன்ற மாதிரி. இப்ப தீண்டுவார்னா நாடி பாக்குறவங்க, தீண்டார்னா தொடாம பாக்குறவங்க. இப்ப வந்துட்டு சில நோய்கள் வந்து தொடுறதன் மூலமா பரவுன்றதை பார்ப்பாங்க. அந்த அந்த மருத்துவர்களுக்கு வந்து தீண்டாருன்னு பேரு. அந்த தீண்டாருங்கிற பேர் வந்து சோழர் கல்வெட்டுல இருக்கு. அந்த தீண்டார் மக்கள் வந்துட்டு பொது குலத்து வேலைக்கு வர வேணாம், ஏன்னா அவங்க வந்து தொற்று நோய் மருத்துவர். நம்ம கொரோனாக்கு வைத்தியம் பார்க்குறவரை கூப்பிட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்து உட்கார வைப்போமா? மருத்துவர் தான் நல்ல நிலைமையில தான் இருக்காரு, நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல. இப்ப நீங்க மட்டும் பொது குலத்துக்கு வர வேணாம் அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருந்தது. அதை வச்சுட்டு இவங்க வந்து தீண்டத்தகாதவர்கள், பொது குலத்துக்கு அனுமதிக்கப்படவில்லை, சோழர் காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் இருந்தார்கள், தீண்டாமை இருந்ததுன்னு பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்காங்க.
ஓகே, நீங்கள் சொல்கிறது டிஸ்டன்ஸ் ஹீலர் மாதிரி ஒரு.
ஆமா ஆமா, இதுக்கு என்னன்னா தமிழ் இலக்கியத்துல தீண்டாருங்கிற சொல்லுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு பொருள் இருக்குன்றதுக்கோ இல்ல தீண்டாருன்னு சொல்றல, அவன் என்ன ஜாதிக்காரன் காட்டு, சோழர் காலத்துல எந்த ஜாதிக்காரனுக்கு மேல தீண்டாமை வந்து வைக்கப்பட்டதுன்னு நீ காட்டு, ஒரு கல்வெட்டு காட்டு, ஒரு செப்பேட்டு காட்டு, ஆதாரம் காட்டு, யாருமே இல்லை. அப்ப தீண்டாருன்ற எந்த ஜாதியும் சேராத ஒரு அரிய வகையிலான ஒரு மக்கள் மேல தீண்டாமை இருந்துன்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா பக்கத்துல நம்ம வந்து ஆந்திரால பார்த்தோம்னா தெலுங்குனுடைய முதல் கல்வெட்டு கலமெல்லா கல்வெட்டுன்னு பேரு. அதுல வந்துட்டு உண்மையாகவே தீண்டப்படாத மக்கள் ஊருக்கு வெளியில வச்சிருக்காங்க. ஊருக்கு வெளியில இருந்துட்டு ஒரு பிரச்சனைன்றப்பதான் அவங்க ஊருக்குள்ள திபு திபுன்னு ஓடி வராங்கன்றதான் கலமெல்லா கல்வெட்டு. தெலுங்கு மொழியினுடைய முதல் கல்வெட்டுலேயே தீண்டாம இருக்கு. ஆனா பேசியா அதை பத்தி புரியுதா உங்களுக்கு? அப்ப என்னன்னா இவர்கள் தொடர்ச்சியாக நம்ம செஞ்ச எல்லா நல்லதையும் மறைச்சிட்டு இல்லாத பழி, உலகத்திலே இல்லாத ஒரு பொருள், இந்த மாதிரி சொல்லி இந்த மக்களை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள உள்ளாக்கிட்டு இருக்காங்க. இந்த தாழ்வு மனப்பான்மையின் விளைவாகத்தான் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து அவங்களை எதிர்த்து பேசாம, ஐயோ நம்மள இனவெறின்னு சொல்லிடுவாங்களோ, மொழி வெறின்னு சொல்லிடுவாங்களோ, அப்படி சொல்லிடுவாங்களோ, எப்படி சொல்லிடுவாங்களோ, பிற்போக்குவாதின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிலாம் சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு அவன் அவன் இனத்துக்கு பண்ணியிருக்கான். இனவெறியராகவும் மொழி வெறியராகவும் பிற்போக்குவாதியாகவும் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய periyar ராமசாமி அவர்களே இருந்திருக்கிறார். அதுக்கு எல்லா சான்றும் இருக்கு. இதை மறுக்கிறாங்கன்னா விடுதலையை வந்து வெளில விட சொல்லுங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கா இல்லையா நாங்களே சொல்றோம். எங்களுக்கு தெரிஞ்ச வகையிலே அவர் அதெல்லாம் நிறைய மறுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பொங்கல் மலர், நம்ம முரசொலி மலர்லயே periyar என்னன்னு சொல்லிட்டு இவங்களே பதிப்பிச்சதெல்லாம் இருக்கு. இந்த பொது இடத்துல நம்ம சொல்ல முடியாது, அவ்வளவுதான் அங்க தகுதி. அப்படி இருக்கிறப்போ தொடர்ச்சியாக இவங்க வந்து ஏமாத்துறாங்கன்னா நீங்களும் வந்துட்டு ஏமாறுறது இருக்குல்ல. ஒரு தடவை ஏமாறலாம் இல்லைங்களா, ஒரு தடவை யார் வேணாலும் உழுவாங்க. ஆனா உளுந்த இடத்துல பத்து தடவை உழுவுறான்னா உனக்கு அறிவு இல்லைன்றதா அந்த மக்களை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு.